உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக பெருமை கொள்கிறேன், மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நான் இருப்பதோ சிவகாசி, ஆனால் உலகெங்கும் நான் உங்களை பார்ப்பதற்கு, என்னுடைய பேச்சை நீங்கள் கேட்பதற்கு இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தான் மிக மிக உதவியாக இருக்காங்க. அப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் ஓனர்களுக்கும் அதே போல் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் பணிபுரியும் நம்மளுடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை நான் மறுபடியும் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு விஷயம், நம்ம இப்போ பார்க்க போகிற செயல்பாடு என்ன, இப்போ பார்க்க போகிற இந்த வீடியோவில் முக்கியமான விஷயம் என்னன்னா, கொட்டி கொடுக்கும் குரு பகவான் அனைவருக்குமே கொட்டி கொடுக்க அவர் தயாரா இருக்காரு. அள்ளி எடுக்க யாரெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். 12 ராசி நேயர்களுக்கும் இந்த குரு பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றம் என்ன, முன்னேற்றம் என்ன, என்னென்ன விஷயங்கள்ல குரு பகவான் கொட்டி கொடுக்க போறாரு, என்னென்ன பாவகங்களை உங்களுடைய ராசிக்கு பார்க்க போறாரு அப்படிங்கிற பத்தி நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க. ஸோ நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல வந்து வீடியோ வந்து சனிப்பெயர்ச்சி வீடியோக்கு அமோகமான வரவேற்பு, அமோகமான ஆதரவு இருந்துச்சு. நான் நிறைய விஷயங்கள் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல வந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, நமக்கு இத்தனை ஆதரவுகள் கொடுத்துருக்காங்க, நம்ம கணிச்ச கணிப்பு கரெக்டு அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு உண்மையவே நிறைய இருந்துச்சு. இந்த குரு பயிற்சியில குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு உள்ள நுழைகிறார். கரெக்டாக மே மாதம் 14ஆம் தேதி நள்ளிரவு 10 மணிக்கு, அதாவது இரவு 10:30 மணிக்கு மேலே குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறார். ஸோ அவர் நுழைவது மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். உச்சகட்ட உயர்வை பெறக்கூடிய அற்புதமான ராசி நேயர்கள்ல மீன ராசி நேயர்கள் ஃபஸ்ட்டுங்க. அந்த ஃபஸ்ட்டு எப்படி வரப்போகுதுன்னா, உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள இப்ப நுழையிறார். அப்ப மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் நுழைந்த உடனே உங்களுடைய வாழ்க்கையில உச்சக்கட்ட உயர்வு உறுதியா உண்டு. ஏன்னா உங்க ராசியின் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய முயற்சிகளில் பல விஷயங்கள்ல முயற்சி எடுத்துக்கிட்டே தான் இருந்தேன், ஆனால் முயற்சி நடக்கலைங்கிற வருத்தம் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த வருத்தத்தை நிவர்த்தி செய்து முயற்சியில வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை அவருடைய மாற்றங்கள் மூலமாக கொடுக்க போகிறார்.
இதில் இன்னொரு விஷயம் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது, சனி பகவான் ராசிக்குள்ளேயே உட்கார்ந்துருக்காரே, ஜென்ம சனியாக உட்கார்ந்துருக்காரே, ஏழரை சனியாக வந்துட்டாரே, எனக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி யாரேனும் மனசுக்குள்ள கேள்வி வச்சுருந்தீங்கன்னா டைரெக்டாக போய் நம்மளுடைய சேனலில் போய் பாருங்கள். ஓகேவா? சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சனி பயிற்சி வீடியோ போட்டிருப்பேன். மீன ராசிக்கு ஏற்றம் என்னென்னு பார்க்காதவங்க இதை கட்டாயமாக பாருங்கள். பார்த்தவங்க கவலைப்பட தேவையில்லை, ஏன்னா கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு மீன ராசிக்கு எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. நல்ல ஃபீட்பேக் அற்புதமாக வந்திருக்கு. எல்லா நாடுகள்லையுமே ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. இந்த நாடு அந்த நாடுன்னு சொல்லாமல் எல்லா நாடுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், கன்னடாங்கெல்லாம் நிறைய கால்ஸ், அடுத்தடுத்து கால்ஸ், நிறைய ரெஸ்பான்சிபிளாக கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்த நம்மளோட யூடியூப் சேனலுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். எனக்கு நானும் thanks சொல்லுவேன். ஏன்னா என்னை வந்து உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்து உங்களை காமிக்க வச்சது யாருன்னா நம்மளோட சேனல் தான். அப்போ நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுக்க கொடுக்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்களை பூஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கு உதவியாக இருக்கும். ஓகேவா? சரி, இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்காரு அப்படிங்கும்போது, குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வை மூலமாக உங்களுடைய துலாம் ராசியை 8ஆம் இடத்தை பார்க்காரு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய 7ஆம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம், அவருடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம். இப்போ ராகு வேற உங்களுடைய ராசியை விட்டு கடந்து 12க்கு போக போகிறாரு. அப்போ ராகு 12க்கு போனால் பிரச்சனை, கவலை, போராட்டம் அப்படிலாம் ஒரு மனசில் ஒரு குழப்பம் இருக்கும்ல. ஏற்கனவே பல வீடியோ நம்ம பார்த்துருப்போம்ல. அப்போ அந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் ஆப்போசிட்டாக சொன்னாங்களே, அந்த ஆப்போசிட்டை உடைக்க தான் குரு பார்வை, உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் பார்வை மூலமாக நீங்கள் முழுமையடையக்கூடிய சூழ்நிலையை பெறப்போகிறீர்கள். கொட்டி கொடுக்க குரு பகவான் ரெடி, அள்ளி எடுக்க நீங்கள் ரெடியா அப்படிங்கிற வார்த்தைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். நல்லா பாருங்கள், நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு நான் சொன்னதெல்லாம் நடக்க போதா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கிட்டத்தட்ட 2023 நவம்பர் மாதத்துலேருந்து 2023 நவம்பர்லேருந்து மிகப்பெரிய டாமினேஷன், மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய மன அழுத்தம், முடியாத பிரச்சனை, ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. ஓகேவா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் பிரச்சனை, மன அழுத்தம், ஏமாற்றம், இதெல்லாம் கடந்து வர வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்டுச்சு.
புரியாத புதிர், நட்பு புரிய மாட்டேங்கி, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, எல்லாமே இல்லை இல்லை, கடன் பிரச்சனை வேறு அதிகமாக இருக்குது. இப்படிங்கிற சூழ்நிலை தானே உங்களுக்கு இருந்துச்சு. இதெல்லாம் உடைச்செறிஞ்சு கடன் சுமைகள் குறைய போகுது, கவலை இல்லாத மாற்றம் ஏற்பட போகுது, கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். அதே போல் உங்களுக்கு தெரியாத கூட இருக்கிற எதிரிகளாக இருந்தாலும் சரி, துரோகிகளாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் அப்படியே தகுடு பூடியாயிருவாங்க, காணாமல் போயிடுவாங்க. உங்களுக்கு செஞ்ச துரோகத்துக்கு, அதாவது நம்மகிட்ட மீனராசிக்காரங்க ஒருத்தங்க கேட்டாங்க, ஐயா நான் எதுவுமே தப்பு பண்ணலை, மனச்சாட்சி பண்ண நான் உண்மையாக இருந்தேன், ஆனால் எனக்கு துரோகம் பண்ணாங்களே, அவங்களுக்கு ஒரு தண்டனை கிடைக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அவங்களுக்கு சரியான தண்டனையை குரு பகவான் இப்போ கொடுப்பார். உங்கள் ராசியின் அதிபதியான குரு செய்யாத தப்புக்கு, செய்யாத விஷயத்துக்கு உங்களை கஷ்டப்படுத்தின உங்களுடைய மேலதிகாரியாக இருந்தாலும் சரி, உங்களுடன் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, துரோகிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவருக்கும் தக்க தண்டனை கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் குரு பகவானுடைய மாற்றம். அதே போல் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. புதிய தொழில் தொடங்குறது, இல்லை இருக்கிற தொழிலை நல்லா மேன்மைப்படுத்தக்கூடிய ஆற்றல்லாம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியான ட்ராவல் இருக்கும், பயணங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும், முதலீடு அதிகமாக பண்ணுவீங்க. அந்த முதலீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கப் ஆஃப் முதலீடுன்னு சொல்லுவோம். நமக்கு தேவைக்கு எடுத்து வைக்கிறோம்னு சொல்லுவோம்ல, அந்த தேவைக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள்லாம் இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு ஏற்பட போகுது. குரு பகவான் உங்களுக்கு எல்லா விதமான மாற்றத்தையும் கொடுக்க போகிறார். குரு பகவானுடைய செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கொடுக்காரு. நெக்ஸ்ட் விஷயம் ஏமாற்றத்திலிருந்து விடுதலை கொடுக்காரு, கடன் சுமையை குறைக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ண போகிறாரு, உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்க போகிறாரு. சனி பகவான் ராசியில் உட்காந்து மன அழுத்தத்தை கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அந்த மன அழுத்தம் இல்லாத சூழ்நிலையை குரு பகவான் மூலமாக நீங்கள் பெற போகிறீங்க. அப்புறம் எதுக்கு வருத்தப்படணும்? நீங்கள் கவலையே பட தேவையில்ல. என்னை பொறுத்தளவு கவலைப்பட தேவையில்ல. கரெக்டாக இருங்க, நேர்மையாக இருங்க, வெற்றி உண்டு. இதில் நம்ம வந்து ஒரே ஒரு விஷயத்த சொல்லலாம். இந்த நம்மளுடைய மீனராசிக்கு குரு பகவான் எப்பொழுதுமே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா குரு தான் உங்களுடைய ராசியின் அதிபதி. அப்போ மீனராசிக்காரங்களை பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர், பேராசிரியர், பேங்க் டிபார்ட்மெண்ட்டு, அதுபோல் பல பேருக்கு உபதேசம் செய்கிறது, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக செய்வீங்க. படிக்கிற வயசுலேயே 10 பேர் பக்கத்தில் சொல்லி கொடுப்பீங்க. இந்த படி அப்படி படி, டீச்சர் இப்படி சொன்னாங்க, நீ இப்படி படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பீங்க. இந்த இயக்கம் உங்கள்கிட்ட வந்து இயற்கையாகவே உண்டு. இப்போ நம்ம பார்க்குற எல்லா விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியின் அடிப்படையில் குரு பயிற்சிக்கான பொது பலன்கள். நம்ம உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தோம்னா முழு மாற்றங்களையும் முழு முன்னேற்றத்துக்குரிய விஷயங்களையும் தெளிவாக சொல்ல முடியும். ஸோ அப்படி பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுடைய ஜாதக ரீதியான அனைத்து விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த மீனராசினியர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆன்லைன் கிளாஸ் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு பேஜ் முடிஞ்சிச்சு. இப்போ செகண்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளுடைய வைகாசிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ அனைவருமே தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலமாக ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் இருக்கிறவர்கள் உறுதியாக ஆதரவு கொடுங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் யாரும் ஆசைப்பட்டாலும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் குறிப்பிட்ட டயத்தில் உங்களுடைய வாழ்க்கை மற்றும் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கிளாஸில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள் காத்திருக்கு. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.